அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 25. வேலைக்காரனை தூக்கி கொண்டு மற்றவர்கள் சென்றுவிட ஒரு சிலர் மட்டுமே இருந்தனர். தேவா, எதுக்கு இப்படி பண்ற? பாவம், அவருக்கு வலிக்கும்ல. அதுக்காக என்கிட்ட கேட்காம வெட்டுவாரா? எனக்கு பிடிச்சது எப்பவும் எனக்கு மட்டும்தான் சொந்தம். என்னை கேட்காம பண்ண இப்படித்தான் பண்ணுவேன் தாத்தா என்று சினத்தோடு கூறியவனோ அந்த மரத்தின் செடியை சரிப்படுத்த ஆயத்தமானான். விடுங்கங்க, சின்ன பையன் ஏதோ புரிஞ்சுக்காம பேசுறான், வளர்ந்தா சரியாயிரும் என்று விசாலாட்சி பாட்டி கணவரிடம் பேசி சரி கட்டி அழைத்துச் சென்றார். தேவகாந்தன் வளர வளர அவனின் மாற்றத்தை கவனித்த சங்கரலிங்கத்துக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவன் எப்போது எந்த நொடி என்ன செய்வான் என்று தெரியாது. வேலை செய்பவர்கள் கூட பயந்துதான் போனார்கள். அந்த நேரம்தான் விமலா பிறந்திருக்க இப்போது இவனை அங்கு அனுப்ப முடியாது என்பதால் தங்களோடே வைத்துக் கொண்டனர். ஒரு நாள் அப்படித்தான் வீட்டின் முன்னே போட்டிருந்த சேரில் அமர்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டிருக்க பக்கத்து ஊரின் பெரியவர்கள் சிலர் அங்கு வந்தனர். அடடா, வாங்க வாங்க என்று இன்முகமாக வரவேற்க அவர்களும் கரம் கும்பிட்டு தங்களின் வணக்கத்தை தெரிவித்தனர். உள்ளார வாங்க என்க. பரவாயில்லையா, இருக்கட்டும். என்ன விசேஷம், பெரியவங்க எல்லாரும் வந்திருக்கீங்க? ஐயா, நீங்க இந்த ஊர்ல மதிக்கக்கூடிய பெரியவர், தலைவர் பொறுப்புல இருக்கிறீங்க. இந்த ஊருக்குள்ள ஏதாவது திருட்டுத்தனம் தப்பு தண்டா நடந்தா உங்ககிட்ட தான் முதல்ல எல்லாரும் வந்து நிற்பாங்க. ஆனா உங்க வீட்டு பையனே என்று அதற்கு மேல் கூறிக்கொண்டிருக்கும் போதே, ஏய் சும்மா இருப்பா என்று உடன் இருந்த ஒருவர் அடக்கினார். ஏதோ விபரீதம் என்பது புரியவே, என்னாச்சு, என் பிள்ளைங்க மேல எதுவும் புகாரா என்க. இல்லைங்க ஐயா, உங்க பேர மேலதான் என்றதுமே, எந்த பேரன்? மகவழி பேரன்தான் ஐயா. என்ன பண்ணா? நேற்று எங்க ஊர்ல இருந்து கிருஷ்ண சிலையை திருடிட்டு வந்துட்டாரு. நாங்களும் யாரோ அது புதுசா ஊருக்குள்ள திருட வந்துட்டானோன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம்தான் அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் சொன்னாங்க, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு சைக்கிளில் ஒரு பையன் வந்துட்டு போனான்னு. அது நம்ம பக்கத்து ஊர் சங்கரலிங்க ஐயா பையன் பேரன்னு என்று நடந்ததை கூறவே, அப்போது தேவகாந்தன் பக்கத்து ஊரில் இருக்கும் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். ஏன் பேரனா? ஆமாங்க ஐயா, நீங்கள் வேணா ஒரு வார்த்தை கூப்பிட்டு கேட்டு பாருங்க. இப்போதான் அந்த சிலையை செஞ்சு வச்சிருக்கு. இன்னும் 2 மாசத்துல கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம். திரும்ப செய்யவும் முடியாதையா என்று அவருக்கு மரியாதை கொடுத்து கூறினர். தேவா, இல்லை தேவா என உள்ளே பார்த்து குரல் கொடுக்க பாட்டி, மருமகள், மகன், பேரன், பேத்திகள் என்று மொத்த குடும்பமும் வந்தது. சொல்லுங்க தாத்தா என்றவாறு முன்னிருந்தவர்களை காண அவர்கள் ஏன் வந்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தே தைரியமாக நின்றான். பக்கத்து ஊர்ல இருக்கிற கிருஷ்ணசாமி சிலையை திருடிட்டு வந்தியா? கோபமாக கேட்க, திருடிட்டு வரலையே, எல்லாரும் இருக்க பகல்ல தான் எடுத்துட்டு வந்தேன். எனக்கு பிடிச்சது நான் எடுத்துக்கிட்டேன், இதனால என்ன? உனக்கு பிடிச்சதுன்னா அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா? ஆமா என்க. அடுத்த நொடி அவரின் கரங்களோ நீள சட்டென விஷாலாட்சி பதறி போய் தடுத்தார். ஐயா கண்ணு, அது வேண்டாண்டா தங்கம், அதை எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்துரு, பாட்டி உனக்கு அதை விட வேற அழகா வாங்கி தரேன் என்கவே, முடியாது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அடம் பிடித்தான். நீங்க தானே தாத்தா இந்த உலகத்துல என்ன நீ ஆசைப்பட்டாலும் அது உனக்கு கிடைக்கும், நீ வச்சுக்கலான்னு சொன்னீங்க என்று தாத்தாயிடம் சண்டையிடவே, சொன்னேன், அதுக்காக கேட்காம எடுக்கக்கூடாது, கேட்டு அவங்களோட அனுமதியோட தான் எடுக்கணும். அதுவும் நீ என்ன வாங்கினாலும் அதுக்கான பணத்தை கொடுக்கணும், போடா இப்ப அதை எடுத்துட்டு வா என்கவே வீட்டுக்குள் நுழைந்தான். அடுத்த சில நொடிகளில் 4 அடி உயரத்தில் கஷ்டப்பட்டு அதனை தூக்கி கொண்டு வர, இவ்வளவு பெரிய சிலையை வீட்டுக்குள் வைத்திருக்க தாங்கள் அனைவரும் எப்படி பார்க்காமல் விட்டோம் என்ற எண்ணத்தில் தான் வீட்டார்கள் இருந்தனர். அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு இதை கொடு. சரி என்றவாறு நின்றவர்களின் அருகில் செல்ல அவர்களும் கரம் நீட்டி வாங்கவே தனக்கு இல்லை என்ற பின் ஏனோ அதன் மீது வெறுப்பு கொண்டான். வாங்குபவரின் கரம் அழுத்தமாக படியும் முன்னே இவன் விட்டுவிட சட்டென அதுவோ தரையில் விழுந்தது. மண்ணால் செய்த சிலை என்பதால் லேசாக கீறல் விடவே பதறினர் அனைவரும். ஐயோ கடவுளே, எங்களை மன்னிச்சிருப்பா என்று பதறிப்போய் அந்த சிலையை தொட்டு சங்கரலிங்கம் தாத்தா வணங்கவே, நான் சரியா தான் கொடுத்தேன், இவர் தான் நல்லாவே பிடிக்கல, வீட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வரும்போது எப்படி அழுத்தமா பிடிச்சிருந்தேன், அப்ப விழுந்ததா? இல்ல இல்ல, இவர் கைப்பட்டதும் சரியா பிடிக்காம விழுந்துருச்சு என்று அவனே முந்திக்கொண்டு தந்திரமாக தன் காயை நகர்த்தினான். வாங்கியவருக்கு கூட அந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்தது. ஆமாங்க ஐயா, என் கையில பட்டுதான் கீழே விழுந்துச்சு என்று வந்தவரும் கூற விஷாலாட்சி சிறிது பணத்தை எடுத்து கொண்டு வந்தார். இதுல எங்களோட காணிக்கையா வச்சுக்கோங்க, எங்க பேரன் பண்ணது மகா பெரிய பாவம், ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இத சீக்கிரம் சரி பண்ணிருங்க என்றவரோ மறுபடியும் அந்த சிலையை தொட்டு வணங்கவே அங்கிருந்தவர்கள் சென்றனர். தேவா, நீ பண்றது மிகப்பெரிய தப்பு, இனிமே இப்படி பண்ணக்கூடாது, நீ வளர்ந்துட்ட, இன்னும் சின்ன பையன் இல்லை என்று அனைவரின் முன், அதுவும் தன் மாமன் மகனின் மீது திட்டவே அவமானப்பட்ட உணர்வு.
எதுவும் பேசாமல் அமைதியாக வீட்டுக்கு சென்று விட்டான். அன்றிலிருந்து சில நாட்கள் தாத்தாவிடம் பேசாமல் நாட்களை கடத்தியவனோ அவரின் அன்பில் உருகித்தான் போனான். ஒரே வீட்டுக்குள் இருந்தும் 4 மாதங்கள் கடந்தே பேச ஆரம்பித்தான். அதுவும் அவரே பலமுறை சென்று பேசிய பின் தான் பேசினான். பாட்டி தினமும் பூஜை அறையில் சாமி கும்பிடுவதை கண்டவனோ, பாட்டி எதுக்கு நீங்க தினமும் சாமி கும்பிடுறீங்க என்க. நம்ம என்ன வேண்டுனாலும் இவங்க செஞ்சு வைப்பாங்க, நம்ம கஷ்டத்தை போக்குவாங்க. உயர்வான இடத்துல இருக்கிறது எப்பவுமே கடவுள் தான், அதனாலதான் வழிபடுறோம் என்கவே அதுவோ ஆழ்மனதில் அவன் அறியாது பதிந்து கொண்டது. மற்றவர்களை தன்னை வேண்ட வேண்டுமென ஓர் எண்ணம் அவனுக்குள் துளிர்விட்டது. தனக்கு கீழ்தான் அனைவரும் என்ற இருமாப்பு அவனுக்குள் சூழ்ந்தது. அதேபோல் சங்கரலிங்கம் தாத்தாவிடம் ஊருக்குள் ஏதாவது பிரச்சனை என்றால் வந்து கூற அவருமே அதனை தீர்த்து வைப்பார். அவர் செல்லும் இடங்கள், பார்க்கும் இடங்கள், இப்படி எல்லா இடத்திலும் கரம் குவித்து வணங்கவே தெய்வத்திற்கு இணையாக இருக்கிறாரோ என நினைத்தான். எதுக்கு தாத்தா எல்லாரும் உங்ககிட்டயே வராங்க? ஏன்னா நான் தலைவர், அவங்களுக்கு எது வேணுமோ அதை நான் செய்யறேன்ல, அதனால. நீங்க எதுவுமே அவங்களுக்கு செய்யலைன்னா நம்மள மதிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் என்கவே சரி என கேட்டுக்கொண்டான். சங்கரலிங்கம் சம்பளம் போட கரம் குவித்து அனைவரும் வணங்கி வாங்கி செல்ல, அதே போல் ஒரு நாள் ஏதோ பஞ்சாயத்து பிரச்சனையில் கரம் நீட்டி சங்கரலிங்கம் தாத்தா ஒருவனை அடிக்க அவனோ மண்டியிட்டு மன்னிப்பு வேண்டினான். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் தனக்குள் நெகட்டிவ் கண்ணோட்டத்திலே பார்த்து பதிய வைத்து கொண்டான். இதோ அதோ என்று ஒரு வழியாக 10ஆம் வகுப்பில் போட்டிக்கான படித்து முதலிடம் பிடித்து விட்டான். அவனுக்கு நல்ல படிப்பு வேண்டுமென்றால் கிராமத்தில் முடியாது என நினைத்த அவனின் பெற்றோர்கள் தங்களோடு இருக்க நினைத்தனர். நான் வரல என்று அப்போதும் கூறவே, நீ மட்டும் அங்கு வந்தேன்னு வையி, இதை விட பெஸ்டா படிக்கலாம், எல்லாரும் உன்னை அப்படியே பிரமிச்சு போய் பார்க்குற அளவுக்கு எல்லா தகுதியையும் நீ வளர்த்துக்கலாம் என்கவே தேவகாந்தனோ சட்டென சரி என்றான். 9 வருடங்கள் தங்களோடு இருந்த பேரன் பிரிந்து செல்ல மனமில்லை என்றாலும் அவனே செல்கிறேன் என்று சொல்லும் போது அனுப்பி வைக்காமல் இருக்க முடியாதல்லவா? அதனாலே சரி என கூறி அனுப்பி வைத்தனர். தன் பெற்றோரோடு புது உலகத்தில் புது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தான். தம்பியும் தங்கையும் படிக்கும் அதே பள்ளியில்தான் இவனும் மேற்படிப்பு படித்தான். மூவரையும் ஒன்றாக அழைத்துச் செல்ல பள்ளி வாகனம் வந்துவிடும். தந்தை கூறியது போல் அந்த உலகம் அவனுக்கு புதிதாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகம் இருப்பது போல் உணர்ந்தான்.
வகுப்பு இவனை விட முதலாவதாக ஒரு மாணவன் வந்துவிடவே அனைவரின் முன் அவனுக்கு மெடல் போட்டு கைத்தட்டல் கொடுக்க பார்த்து தேவகாந்தனுக்கு அதனை தாங்க முடியவில்லை. தனக்கு வரவேண்டியதை தட்டி பறிச்சதாகவே எண்ணி தந்தையிடம் கூற அவரோ, இந்த தடவை போனா போகுது விடு, அடுத்த வருஷம் மட்டும் நீ முதல்ல வந்துட்டேன்னு வையே, இந்த ஸ்கூல் என்ன ஊரே வியந்து உன்னை பெருமையா பார்க்கும் என்க அதுவே அவனின் அப்போதைய குறிக்கோளாக மாறியது. வேலனை விட தேவகாந்தன் நன்றாக படிக்கவே விமலா ஒருமுறை அவனிடம் புத்தகத்தை தூக்கி கொண்டு சந்தேகம் என்று சென்று நிற்க அதி தீவிரமாக படித்துக் கொண்டிருந்தான். அண்ணே, எனக்கு இந்த கணக்கு சொல்லித்தா என்று உரிமையோடு புத்தகத்தை அவனின் முன்னே நீட்ட சட்டென அதை வீசி எறிந்தவனோ, உனக்கு சொல்லிக் கொடுத்தா நான் படிக்க வேண்டாமா என்று கத்தி தங்கையை தள்ளிவிட அழுது கொண்டு சென்றாள். வேலன் சோஃபாவில் அமர்ந்து படித்துக் கொண்டிருக்க அழுகையோடு வரும் மகளைக் கண்டு என்னவென்று அமராவதி கேட்கவே அனைத்தையும் கூறினாள். அவனை அழைத்து, எதுக்குடா இப்படி பண்ண, இவ சின்ன பொண்ணு என்க. நான் படிக்கும்போது என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் மொதல் இடத்தை பிடிக்கணும் என கூறி சென்றுவிட வேலனோ தங்கையை அணைத்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். அன்றிலிருந்து இவர்கள் இருவரும் ஒன்றாக தேவகாந்தன் தனித்து விடப்பட்டான். அவனுக்கு அதுவோ பெரிதாக தெரியவில்லை. எது தனக்கு வேணுமென்றாலும் வேலனிடம் கேட்டே பழகி கொண்டான். அவனுமே தங்கையை நல்லபடியாக கவனித்துக் கொள்ள அண்ணன் தங்கை என்பதை மீறி எதையும் பகிர்ந்து உறவும் உருவானது. நாட்கள் கடக்க அந்த வருடம் அவனை தமிழகத்தில் முதல் இடத்தில் வந்து நிற்க அனைவரும் அவனைத்தான் பாராட்டி தள்ளினர். கர்வமாக உணர ஆரம்பித்தான். விடுமுறை நாட்கள் வீட்டில் இருக்கவே வெறுப்பாக உணர தந்தையோடு அலுவலகம் சென்றான். அடுத்து என்ன படிக்கலாம் என்று யோசித்தவனுக்கு தந்தை செய்யும் தங்களின் தொழிலே மோகமாக மாறியது. கல்லூரியிலும் பிசினஸ் சார்ந்த படிப்பினை படிக்க இடையில் வரும் ஒவ்வொரு நாளும் தந்தையோடு மறுக்காமல் அலுவலகம் வந்து அப்போதே கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். மகனின் இந்த ஆர்வம் கண்ட தியாகராஜனுக்கோ பெருமை. தன் தொழிலை தூக்கி நிலைநாட்ட இவன் இருக்கிறான் என்ற கர்வத்தில் எங்கு சென்றாலும் அவனையும் அழைத்துச் சென்று அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். வீட்டில் இருக்கும் யாரையும் கண்டு கொள்ளவில்லை. குடும்பம் என்றால் என்ன, உறவு எப்படி இருக்கும், இது எதுவுமே அவனை வந்து தாக்கவில்லை. சொந்த ஊருக்கு அமராவதி சென்றாலுமே தான் வரவில்லை என கூறி இருந்துவிட மற்ற இருவரைத்தான் அழைத்துச் சென்றாள். 5 வருட கல்லூரி படிப்பு முடிய தொழில் பற்றி அனைத்தையும் அந்த வயதிலே கற்று தன் உள்ளங்கையில் வைத்திருந்தான்.
இந்த நேரத்தில்தான் விமலா பருவ வயது அடைந்துவிட வெகு விமர்சையாக அவளுக்கு விழா நடத்தினார். அதில் தந்தை சில நாட்கள் அலுவலகம் வராமல் இருக்க முக்கியமான ஃபாரின் கிளைண்ட் ஒருவர் வந்திருக்க திடீரென மீட்டிங் வைக்கும் நிலைக்கு வந்தனர். தானே பார்த்து கொள்வதாக கூறிய தேவகாந்தன் அதை சரியாக செய்து முடிக்க கோடியில் அவர்களுக்கு லாபம் வந்து சேர்ந்தது. விமலாவின் விழாவுக்கு வந்த சொந்தங்களே அவனின் செய்கை கண்டு ஆடித்தான் போனார்கள். அவர்களும் பாராட்டி செல்ல அவனுக்கு விவரம் தெரிந்த முதல் இந்த நாள் வரை அனைவரிடமும் பாராட்டுதலை மட்டுமே வாங்கினான். தங்களின் தொழிலில் ஒரு தொழிலான கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டுமே அவனின் பொறுப்பில் தியாகராஜன் விட அதில் அவனின் எண்ணங்கள் லேசாக தடம் புரள ஆரம்பித்தது. தங்களின் இடம் நின்று ஒருவன் பிரச்சனை செய்து வேலை செய்ய விடாது தடுத்து கோர்ட்டில் கேஸ் போட்டுவிட தந்தையோ முடிந்த பின் பார்த்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டார். ஆனால் தேவகாந்தனுக்கு பல லட்சம் செலவு செய்து முடித்தால் கோடிக்கணக்கில் இது லாபம் விட மனமே இல்லை. அங்கு வேலை பார்த்த ஒருவரின் மூலம் ரவுடி ஒருவனை சந்தித்தான். அவனிடம் சென்று சிறிது பணத்தை கொடுத்ததுமே அவனோ முடித்துவிட மீண்டும் வேலையை தொடங்கினான். அப்படியே நாட்கள் செல்ல செல்ல அந்த ரவுடியை தன் கட்டுக்குள் வைத்து இந்த தொழில் சாம்ராஜ்யத்திற்கு அதிபதியாக நினைத்து தீமை வழியில் செல்ல ஆரம்பித்தான். அவனின் உழைப்பு இருந்தாலுமே தன்னை முன் செல்ல நினைப்பவனை ஆட்கள் வைத்து தடுத்து பின்னுக்கு தள்ளினான். ஒரு நாள் தந்தையிடம் சென்று, அப்பா உங்களோட எல்லா பிஸ்னஸையும் நானே பார்த்துக்கிறேன், எனக்கு கொடுத்துருங்க. எங்க இது ஒன்றும் விளையாட்டு இல்லை, உன்னால் ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியாது. பரவாயில்ல, நான் இதில் சாதிச்சே ஆகணும். நீங்கள் இது நாள் வர வேலை பார்த்தது போதும், ஓய்வெடுங்க என்கவே 2 மாதம் அவனை பரிசோதித்து பார்த்தார். பின்னரே அவருக்கு ஓய்வு தேவை என்று அவரின் மனமே கூற மகனிடம் அனைத்தையும் கொடுத்து வீட்டில் இருக்க ஆரம்பிக்க தேவகாந்தனோ